அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் கண்டிப்பாக கேட்க வேண்டிய திருப்பாவை பாசுரம் 8வது பாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மார்கழி மாதம் 8ஆம் தேதி. இப்போ 7 நாட்களுக்கும் 7 பாசுரம் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். கேட்கணும்னு விருப்பப்படுறவங்க ப்ரீவியஸ் வீடியோ எடுத்து நீங்கள் கேட்கலாம். நாம் மார்கழி மாதம் கண்டிப்பாக திருப்பாவை பாடல்களை நாம் கேட்டு பாசுரம் பாடினாலும் நமக்கு எம்பெருமான் கண்ணபிரானோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இப்போ நாம் 8வது பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண்மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றும் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தாய் மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவை. இதோட பொருள் என்ன அப்படின்னா, மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்டு சிலை போன்று அழகு கொண்ட பெண்ணே, கிழக்கே வெளுத்து விட்டது, எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் மைதானங்களில் பறந்து நிற்கின்றன. அநேகமான எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கின்றோம். கேசி என்னும் அரக்கனை குதிரை வடிவில் வந்தபோது அவன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆஹா என்று அலறி நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்புவாயாக. இதுதான் இதோட பொருள். விளக்கம் என்ன அப்படின்னா, திவ்ய தேசமான சின்ன காஞ்சிபுரம் வரதராஜ பெருமானை எண்ணி இப்பாடலை ஆண்டாள் பாடுகிறார். தேவாதி தேவன் என்று இங்குள்ள பெருமானை குறிப்பிடுவார். கண்ணனின் வீர செயல்கள் இப்பாடலில் புகழப்படுகின்றன. பெண்கள் தைரியசாலிகளையே விரும்புவார்கள் என்பது இந்த பாடலோட விளக்கம். திருப்பாவை பாசுரம் 8ல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, எல்லா வீர வீர செயல்களும் செய்யக்கூடிய கடவுள்னா அது கண்ணபிரான் தான். எல்லா பெண்களுமே தைரியமாக இருக்கக்கூடியவங்கள தான் விரும்புவாங்க. எப்படி கண்ணபிரான் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகருங்கிற அரக்கனை அழிச்சாங்களோ, அதுபோல கேசிங்கிற அரக்கன் குதிரை வடிவில் வந்ததுக்கப்புறம் அவனோட வாயை பிளந்து கொன்றவன் தான் இந்த கண்ணபிரான். கண்ணபிரானுக்கு பக்தர்களோட நலன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்காக எந்த ஒரு அரக்கன் வந்தாலோ எந்த ஒரு தீங்கான ஒரு சூழல் வந்தாலும் அதை மாற்றி பக்தர்களுக்கு நன்மையே விளைவிக்கக்கூடியவன் தான் எம்பிரான் கண்ணபிரான். அப்படிப்பட்ட கண்ணபிரானோட அருமையும் பெருமையும் தான் ஆண்டாள் எழுதியிருக்கிறாங்க இந்த திருப்பாவையில். இந்த திருப்பாவை பாசுரங்களை நாம் மார்கழி மாதம் நம்ம கேட்கும் பொழுதோ இல்லைன்னா அதை பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு அந்த பரந்தாமனே நமக்கு நேரில் வந்து நமக்கு ஆசி வழங்கி நம்மளோட வாழ்க்கையில் எல்லாவித முன்னேற்றங்களும் நன்மைகளும் அள்ளித்தருவார் நம்மளோட பரந்தாமன். அது போக நாம் இந்த திருப்பாவை பாடல்களை நம்ம கேட்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நமக்கு மனக்குழப்பம், இது எல்லாமே நீங்கி நம்மளோட வாழ்க்கை தரமும் செல்வ செழிப்பும் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த திருப்பாவை பாடல்களை கேட்கும் பொழுது நமக்கு கடவுள் பக்தி, அதாவது ஆன்மீக ரீதியாக நமக்கு மனது தெளிவாக மாறும். எந்த ஒரு பக்தனுக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக அவனோட உணர்வும் கடவுள் பக்தியும் இருக்கும் பொழுது அவனுக்கு கண்டிப்பாக ஒழுக்கம்ங்கிற ஒரு சிறந்த நற்செயல் அவங்களுக்கு இருக்கும். எவன் ஒருவன் ஒழுக்கமாக இருக்கிறானோ அவன் சிறந்த பக்தனாக மாறுகிறான். அப்படிப்பட்ட பக்தனை கடவுள் எக்காரணம் கொண்டும் கைவிட மாட்டார். அந்த அற்புதம் நிறைந்த நாம் இந்த திருப்பாவையை பாடி மகிழ்வோம், கேட்டு மகிழ்வோம். தெரியாதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி நம்மளோட விஷயங்களும் ஆண்டாள் எழுதிய திருப்பாவை பாடல்களையும் நீங்கள் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. எம்பெருமானோட அருளையும் பக்தர்களுக்கு அவரோட நற்செயலையும் நீங்கள் அவங்களுக்கு விளக்கி கொடுங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே எம்பெருமான் கண்ணபிரானும் ஆண்டாளோட அருள் நிச்சயம் கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் நன்றி.